வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, துஷ்ட சக்திகளை விரட்டக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரத்தை பார்க்க போகிறோம். அதே போல் வந்து ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பேய் பிடிச்சிட்டு வந்து ஆடாமல் இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பேய் பிடிச்சிட்டு வந்து ஆடாமல் இருக்கும். அதை பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து ஆட வைக்கிறது, அதுலேருந்து எப்படி விரட்டுறது அப்படின்ற முறையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர்ற பெல் சிம்லையும் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவர்ஃபுல்லான ஒரு குறியீடு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சிலுவை குறியீடு. இந்த கிறிஸ்துவ நண்பர்கள்லாம் இது பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த சிலுவை குறியீடு. அந்த சிலுவை குறியீட்டை வச்சு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா பல வழிகளில் வந்து துஷ்ட சக்திகளை வந்து கட்டுப்படுத்தலாம். அதே போல் வந்து சித்து வேலைகளும் வந்து ஆடலாம். இந்த மழை வர வைக்கிறது, இன்னும் ஒரு சில சித்து வேலைகளும் வந்து ஆடலாம். அதே போல் வந்து தெய்வத்தையும் வந்து எந்த தெய்வத்தை வேணாலும் வச்சு வேணாலும் அந்த சித்தை சித்து வந்து பண்ணிட முடியாது. அதே போல் வந்து ஒரு சில சிவ மந்திரங்கள், அதே போல் வந்து இது போல் சிலுவை குறியீடுகள், இன்னும் ஒரு சில மந்திரங்களால் மட்டும்தான் சித்து வேலைகளை வந்து பண்ண முடியும். ஒரு சில தேவதைகளாக இருக்கட்டும், ஒரு சில பூதகணங்களாக இருக்கட்டும், யட்சினிகள், மோகினிகள், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யட்சினிகள் மோகினிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறு சிறு சித்து வேலைகளை தான் பண்ணும். இந்த ஆகாயத்தில் பறக்க வைக்கிறது, இந்த மழை நீரை வர வைக்கிறது, அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது போல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உயர்ந்த நிலை ஒரு சித்து மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே போல் வந்து இந்த சிலுவை குறியீட்டை வச்சு எப்படி வந்து ஒரு துஷ்ட சக்தியை வந்து கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு பயந்த கோளாறுக்காக உங்களை தேடி வர்றாங்க அப்படின்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு விபூதி தட்டில் வந்து ஒரு விபூதியை கொஞ்சம் பரப்பிக்கங்க. மூன்று விரலால் வந்து ஒரு மேலேருந்து கீழே வரையும் ஒரு கோடு வந்து இழுங்க. அதே போல் வந்து சைடில் அதே போல் வந்து சிலுவை குறியீடு மாதிரி ஒரு மூன்று கோடு வந்து இழுங்க. இழுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மந்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி எட்டு முறை வந்து சொல்லுங்க. இப்போ குழந்தைங்களுக்கா இருக்கட்டும், இல்லை அப்படின்னா ஒரு பெரியவங்களா இருக்கட்டும், ஏதாவது பயந்த கோளாறுன்னு வருவாங்க பார்த்தீங்களா, ஒரு நூற்றி எட்டு முறை வந்து சொல்லி அதற்கடுத்து அந்த விபூதியை கையில் வச்சுக்கிட்டு ஒரு மூன்று முறை இந்த மந்திரத்தை வந்து சொல்லி அவங்க நெத்தியில வந்து பூசி விட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த விதமான துஷ்ட சக்திகளாக இருக்கட்டும் அது போல் பார்த்தீங்க அப்படின்னா விலகி போயிடும். அதே போல் வந்து ஒரு நபருக்கு வந்து செய்வின பாதிப்பு, ஏவல் பாதிப்பு இதெல்லாம் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, முதல்ல வந்து இந்த எந்திரத்தை இதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எந்திரத்தில் வந்து எழுதுங்க. இந்த குறியீட்டை வந்து ஒரு செப்பு தகட்டில் வந்து எழுதி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து ஒரு தாயத்தில் அடைச்சு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கட்டை கொடுத்துக்குங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பூஜை அறையில் வந்து இந்த எந்திரத்தை வந்து வரைஞ்சிக்கங்க. ஒரு மூன்று முறை குறுக்கையும் மூன்று முறை நெடுக்கையும் வந்து கீறிக்கங்க. அதே போல் வந்து ஒரு நூற்றி எட்டு முறை வந்து இந்த மந்திரத்தை வந்து உச்சரித்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட ஒரு தாயத்தில் வந்து அடைச்சி இடுப்புலையோ இல்லை கையிலையோ வந்து வலது மணிக்கட்டுலையோ இதை வந்து கட்டிக்க சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான துஷ்ட சக்திகளும் வந்து நெருங்க முடியாது.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குயிக்காக வந்து பலன் தரும். அதே போல் வந்து ஒரு நபருக்கு வந்து இப்போ ஏதாவது ஒரு உடம்புல வந்து பேய் பிடிச்சிருக்கட்டும், இல்லை அப்படின்னா வேற எதுவும் துஷ்ட சக்தி பாதிப்பாக இருக்கட்டும். ஒரு சில நபர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முனி பிடிச்சிக்கும். ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேற எதுவும் ஏவல் தெய்வங்கள் கூட வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது போல் வந்து சிலுவை குறியீடு போட்டுக்குங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பூஜை அறையில் பார்த்தீங்க அப்படின்னா திருநாம கட்டி கொண்டும் போடலாம். இல்லை அப்படின்னா விபூதி ஆலயம் வந்து போடலாம். இது போல் வந்து போட்டுட்டீங்க அப்படின்னா அதற்கு மேலே வந்து அந்த அச்சரத்துக்கு மேலே வந்து கொஞ்சம் பெரிய அளவாக வந்து போடுங்க. அதற்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாதிக்கப்பட்ட நபரை வந்து அமர வச்சு இதை ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் உச்சரிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, உரியத்த ஆரம்பிச்சிங்க அப்படின்னாவே அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அவங்களால வந்து அமர முடியாது. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆட ஆரம்பிச்சிருவாங்க. ஆடை பார்த்தீங்க அப்படின்னா வாய் திறந்து வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சத்திய வாக்கு மாதிரி வாங்கிட்டு வந்து அதை வந்து அனுப்பலாம். ஒரு நபருக்கு வந்து பேய் பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. இதே போல் வந்து இறங்கி வந்து ஆட ஆரம்பிச்சிருச்சு, அந்த உரி ஏற்ற ஆரம்பிச்சிங்க அப்படின்னாவே இது ஆட ஆரம்பிச்சிரும். ஆட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே சரி, வாய் திறந்து வந்து பயத்தில் வந்து பேச ஆரம்பிச்சிரும். திரும்ப வந்து பார்த்தா இந்த உடலை வந்து நீ ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது அப்படின்றத வந்து ஒரு சத்திய வாக்கு மாதிரி வந்து சூடத்தில் வந்து வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா சிவன் மேலே சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு வந்து கேளுங்க. இல்லை அப்படின்னா உங்கள் தெய்வத்து மேலே வந்து சத்திய வாக்கு வந்து வாங்கிட்டு அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்த விட்டு விரட்டி விடலாம். நன்றி, வணக்கம்.